Jai Gurudev. Knowledge sheet 3, the most beautiful spot in the universe. இந்த பிரபஞ்சத்திலேயே மிகவும் ரொம்ப ரொம்ப அழகான ஒரு சிறந்த இடம். There is a place you can come where everything is beautiful. ஒரு அற்புதமான ஒரு இடம் இருக்கு, அங்க எல்லாமே அழகா இருக்கும். அந்த இடத்துக்கு நீ கண்டிப்பா வரணும். Tourist travel from place to place looking for beauty. இந்த டூருக்கு போறவங்கெல்லாம் இல்லையா, ஒவ்வொரு இடத்துலையும் எங்க நம்ம அழகை தேடி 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 ஒவ்வொரு இடத்துக்கா போறாங்க. They try to take the beauty back home with them with photos and souvenirs. என்ன பண்றாங்க, அந்த அங்க இருக்க அங்க பார்த்த அழகெல்லாம் போட்டோ மூலமாகவும், இல்லைன்னா ஏதாவது ஒரு நினைவு பரிசு இல்லையா, போனால் வாங்குவாங்க இல்லையா, அந்த மாதிரி நினைவு பரிசுலாம் வாங்கி வச்சுட்டு அதை ஞாபகத்தில் வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக எல்லாம் பண்றாங்க. They only get tired and tan. ஆனால் இந்த மாதிரிலாம் போயிட்டு வரும்போது பெரும்பான்மை என்ன ஆயிடும், ஒரு சோர்வு தான் ஏற்படும். Yet the most beautiful spot anywhere is right here. Yet the most beautiful spot anywhere is right here. எங்க நமக்குள்ள இருக்கிறதா சொல்றோம். அங்கதான் ரொம்ப ரொம்ப அழகான ஒரு சிறந்த இடம் இருக்கு. When you come here, you find that everything is so beautiful wherever you are. நீங்க அந்த இடத்துக்கு வந்துட்டீங்கன்னா, உங்களை நீங்கள் உணர்ந்துட்டீங்கன்னா, உங்களோடு நீங்க இருந்தீங்கன்னா, எங்க போனாலும் எல்லாமே அழகாக தான் தெரியும். எங்க போனாலும் எல்லாமே அழகாக தான் தெரியும். Where is this place? இந்த இடம் எங்கே இருக்கிறது? Don't look here and there. அங்கே எங்கே பார்க்காதீங்க. Come within you. உங்களுக்குள்ள வாங்க. Come within you. உங்களுக்குள்ள வாங்க. When you are here, then any place becomes beautiful. நீங்க அந்த இடத்துக்கு வந்துட்டீங்க, உங்களுக்குள்ள நீங்க வந்துட்டீங்க அப்படின்னா எல்லா இடமுமே அழகாக தான் இருக்கும். Then wherever you go, you add beauty there. நீங்கள் எந்த இடத்துக்கு போனாலும் அந்த இடத்துக்கு நீங்கள் அழகு சேர்ப்பீர்கள், சிறப்பு சேர்ப்பீர்கள். அங்க அழகு இருக்கு, அது பார்க்க போறது ஒண்ணு. நாம நம்மளோடு இருந்துட்டா, நீங்க உங்களுடைய ஒரு என்ன சொல்லலாம், தன்னை அறிதல் இல்லையா, உங்களுக்குள்ள நீங்க இருந்துட்டா நீங்க எங்க போனாலும் என்ன பண்ண அந்த இடத்துக்கு நீங்க அழகு சேர்க்கிறீங்க. When you are unhappy, even the moon irritates you.
நம்ம சந்தோஷம் இல்லாத போது, துக்கத்தோடு இருக்கும்பொழுது என்ன சந்திரனை பார்த்தா கூட அது ஒரு எரிச்சலா தான் இருக்கும். ஸ்வீட் திங்ஸ் நாசியேட், நல்ல இனிப்பான விஷயங்கள் கூட, இனிமையான விஷயங்கள் கூட என்ன கசப்பாக இருக்கும். மியூசிக் டிஸ்டர்ப்ஸ், இசை கூட நமக்கு ஒரு தொந்தரவாக இருக்கும். When you are calm and centered inside, அமைதியாகவும் நடுநிலைமையோடும் நீங்க உள்ளுக்குள்ள இருக்கும்போது நாய்ஸ் is musical, சப்தம் இசையாகும். கிளவுட்ஸ் are magical, மேகமெல்லாம் என்ன ஒரு அப்படியே ஒரு ரொம்ப ஆனந்தமா இருக்கும். ரெயின் is liquid love, மழை என்ன லிக்விட் லவ், ஒரு அன்பு திரவ நிலையில பெய்யறதுதான் என்ன மழை அப்படின்னு. உள்ளுக்குள்ள ஆனந்தம் இருந்துட்டா எல்லாமே இந்த மாதிரி எல்லா மாயங்களும் நடக்கும். Book yourself on a trip to this most beautiful. நிறைய பேர் அங்க போனோம், இங்க போனோம், அங்க போனோம் அப்படின்ட்டு. முதல்ல உங்களுக்குள்ள போறதுக்கான வழியை பாருங்க. அதான் சொல்றாங்க, book yourself on a trip to this most beautiful place in the universe. உலகத்திலேயே ஆகச்சிறந்த இந்த இடத்திற்கு போகிறதுக்கு சீக்கிரமா முன்பதிவு செய்யுங்கள். Then you will find that every day is a vacation and a celebration. அப்படி செய்துட்டா ஒவ்வொரு நாளுமே என்ன ஒரு விடுமுறை நாளாக பிளஸ் ஒரு கொண்டாட்டத்துடன் கூடிய ஒரு நாளாக என்ன மாறும். அதுதான் அந்த இடம், வேற இடம் இல்லை, வேற எங்கேயும் இல்லை, நமக்குள்ளதான் இருக்கு. எப்படி போறது? By doing all the sadhana. அது போறதுக்கான வழிமுறைகள் தான் இப்ப எல்லாம் செய்யறோம், டெய்லி செய்யறோம் இல்லையா? பிராணாயாமா, பஸ்திரிகா, ஓம் சுதர்ஷன் கிரியா பிளஸ் தியானம், meditation. Meditation is nothing but என்ன ஜேர்னி டுவர்ட்ஸ் இன்சைட். நம்ம உள்ள பிரயாணம் பண்றதுக்கான என்ன ஒரு வழிவகை தான் அந்த தியானம். அதனால தினமும் செய்யணும். அந்த இடம் அற்புதமான இடம், நமக்குள்ளதான் இருக்கு. அங்க போகாம வேற எங்கேயோ வெளியே பார்த்துட்டே இருந்தா சில நேரத்துல ரொம்ப டயர்ட் ஆயிடும். ஓகே, உள்ளுக்குள் செல்வோம், ஆனந்தமாக இருப்போம். ஜெய குருதேவ்.